Friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த தடவை வந்திருக்கக்கூடிய பிரதோஷத்துக்கு குபேர பிரதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த குபேர பிரதோஷமும் அடுத்த நாள் 2ஆம் தேதி இருக்கக்கூடியது மாத சிவராத்திரி. இந்த 2 நாட்கள்லையும் நம்ம வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை நம்ம கேட்கணும். அடுத்தது பாராயணம் பண்ணும் பொழுது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்ட்டும், பாவங்கள் அனைத்தும் தீரும், கர்ம வினைகள் நம்ம கிட்ட இருந்து அகலும் அப்படின்னுட்டும், வீட்டுல வறுமை நிலை வந்து நீங்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனால இந்த மந்திரத்தை நம்ம சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தோட நம்ம இப்ப தொடங்க போறோம். இப்ப சிவபெருமானை நெருங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நந்தி தேவரை தாண்டி தான் வந்து போகணும். அப்ப இந்த நந்தி தேவருக்கான காயத்ரி மந்திரத்தை முதல்ல நம்ம வந்து பிரயோகம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சிவபெருமானுக்குரிய மந்திரத்தை பார்க்கலாம். அந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை தொடர்ந்து யார் ஒருத்தவங்க 21 நாட்கள் வந்து பாராயணம் பண்றாங்களோ அவங்க கோடீஸ்வர ஆகக்கூடிய யோகத்தையும் இந்த சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தால நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ இந்த பிரதோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு ஒரு கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துக்கு ஒரு ஒரு பலன்கள் இருக்கு. அதற்கான தனிப்பட்ட வீடியோவே நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு அந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதை நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். எந்தெந்த கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துக்கு விரதம் இருந்து இந்த சிவபெருமானை வணங்கினா என்ன பலன்கள் அப்படின்றத நான் தனியாவே கொடுத்துருக்கேன். அடுத்தது இந்த வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய மகா சிவராத்திரிக்கும் பலன்கள் மிக மிக அதிகமா இருக்கு. அன்றைய தினம் நம்ம சிவன் கோவிலுக்கு சென்று சிவனுடைய அபிஷேகத்தையும் நந்தி பகவானுடைய அபிஷேகத்தையும் கண்குளிர பார்க்கும் பொழுது அந்த அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து நம்ம வந்து அந்த பூஜையில கலந்து கொள்ளும் பொழுது பலன்கள் பல மடங்காக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்னால அந்த சமயத்துல கோவிலுக்கு போக முடியல அப்படின்னும் பொழுது நம்ம வீட்டுல இருந்தே, இல்ல நம்ம வேலையில இருக்கிறோம் அப்படின்னாலும் சரி, வேலைக்கு போறவங்களாக இருந்தாலும் சரி, வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல பிரதோஷ நேரத்துல அப்படின்னா 5:30ல இருந்து 6:30க்குள்ள இருக்கக்கூடிய நேரத்தை தான் பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல இந்த குறிப்பிட்ட மந்திரங்களை நம்ம பிரயோகம் பண்ணும் பொழுது பலன்கள் பல மடங்காக நமக்கு கிடைக்கும். இப்ப சிவாலயம் அப்படின்னு எடுத்துட்டா சிவன் சன்னதிக்கு முன்பாக நந்தி தேவருடைய உருவம் அமைக்கப்பட்டிருக்கும். அவருடைய அனுமதியை பெற்ற பிறகுதான் நம்ம வந்து சிவனையே தரிசிக்க முடியும். அந்த அளவுக்கு வலிமை கொண்டவராக இந்த நந்தியன் தேவர் இருக்கிறாரு. சிவ ஆகமங்களை வந்து தெரிஞ்சவரும் இவரே. இவரே வந்து சைவ சமயத்துடைய முதல் குருவாகவும் திகழ்கிறாரு அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இப்ப இந்த நந்தி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை பார்ப்போம். ஓம் தத் புருஷாய வித்மஹே சக்கரதுண்டாய தீமஹி தன்னோ நந்தி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை 108 தடவை பாராயணம் பண்ணணும் அப்படின்ற விதி இருக்கு. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எத்தனை தடவை பாராயணம் பண்ண முடியுமோ அத்தனை தடவை இந்த மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணும்போது பலன்கள் பல மடங்காக பெருகும். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து விதமான இயக்கத்திற்கும் ஆதாரணமாக விளங்கக்கூடியவரே இந்த சிவபெருமான். முதல்ல நம்ம இப்ப சிவபெருமானை நோக்கி அவருடைய காயத்ரி மந்திரங்கள் பல இருக்கு. அதுல இன்னும் ஒண்ணு நம்ம இப்ப பார்ப்போம்.
ஓம் கௌரி நாதாய வித்மஹே சதா சிவாய தீமஹி தன்னோ சிவ பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த காயத்ரி மந்திரத்தை உங்களால் எத்தனை தடவை பாராயணம் பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய முக்கியமான மந்திரம், அதுவும் வந்து இந்த தடவை வந்திருக்கிறது குபேர பிரதோஷம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மள கோடீஸ்வரன் ஆக்கக்கூடிய குபேர நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஆற்றல் கொண்ட இந்த மந்திரத்தை பார்ப்போம். சிவ சிவ வசி வசி கோடீஸ்வர யோகம் தர வர வர ஸ்வாகா அப்படின்ற எளிமையான மந்திரத்தை நீங்க தொடர்ந்து பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்படுறத நீங்க கண்கூடாவே பார்க்க முடியும். இந்த மந்திரம், அதனால இந்த மந்திரத்தை நம்ம எந்த நேரம் வேணாலும் பாராயணம் பண்ணலாம். டெய்லியுமே வந்து பிரதோஷ நேரத்துல வந்து இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணும்பொழுது இதற்கான வலிமை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். அதையும் தாண்டி மற்ற நேரங்களை செய்யக்கூடாதா, பிரகிக்க கூடாதா அப்படின்னு கேட்டா இல்ல, அந்த நேரத்துல பண்ணலாம். இந்த குறிப்பிட்ட ரெண்டு நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல பண்ணும்பொழுது பலன்கள் மிக அதிகமா இருக்கும். இல்லைன்னா திங்கக்கிழமை அந்த மாதிரி சிவபெருமானுக்கு உரிய தினங்கள்ல இந்த மந்திரத்தை நம்ம வந்து ஜபிச்சு வந்தா வாழ்க்கையில மேலும் மேலும் நல்ல நிலைமைக்கு போகலாம் அப்படின்ற ஐதீகம் இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.